நீதிநெறி விளக்கத்திலே துறவிகளுடைய உணவை சொன்னார், அவர்கள் உடல் பேணாமையை சொன்னார். இந்த பாடலிலே சிற்றின்பத்தை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்கிற செய்தியை இந்த பாடல் சொல்லுகிறது. சிற்றின்பம் சீல் நீரது ஆயினும் அகுதுற்றார் மற்றின்பம் யாவையும் கைவிடுப முற்றும்தான் பேரின்ப கடலாடுவார் வீழ்பவோ பாரின்ப பாழும் கும்பியில். துறவிகள் மிக பெரும் நோக்கம் கொண்டவர்கள். சிற்றின்பம் சிறு தன்மை உடையது என்றாலும் அந்த இன்பத்திற்கு ஆட்பட்டவர்கள் மற்ற எல்லா இன்பங்களையும் கைவிட்டு விடுவார்கள். பேரின்பமாக இறை இன்பத்திலே நாட்டம் கொண்டிருக்கிற துறவிகள் உலக இன்பமாகிய இந்த நரகத்தில் வீழ்ந்து விட மாட்டார்கள். அதை ஒரு காலம் விரும்ப மாட்டார்கள். துறவோர் விரும்புவது துய்ய பேரின்பம் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. சிற்றின்பம் வெகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். எனவே சிற்றின்பத்தை விரும்புபவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற வேறு எந்த இன்பத்தையும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் துறவிகளோ பேரின்பத்தை நோக்கி தன்னை அமைத்து கொண்டிருப்பர் காரணத்தினாலே இந்த உலக இன்பங்களை எல்லாம் ஒரு காலம் அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் பெருநோக்கு உடையவர்கள். அறியாத விருப்பத்தால் வளரும் காமம், காமம் விருப்பமின்மையால் வளரும் வீடு. எனவே காம விருப்பம் ஒன்றும் இல்லை என்றால் இந்த வீடை நோக்கி எல்லோரும் அந்த நிலையை அடையலாம் என்று சொல்வதை அறநெறிச்சாரம் சொல்வதை பார்க்கிறோம். எனவே சிற்றின்பம் பேரின்பத்தை கசக்கச் செய்துவிடும். சிற்றின்பம் அதனால்தான் சொல்கிறார், சில் நீரது சிறுமைத்தன்மை உடையது, கொஞ்ச நேரத்திற்கு அது மகிழ்ச்சியை தரக்கூடியது. அது என்ன செய்தும் என்றால் பிற உயர்ந்த எண்ணங்களையெல்லாம் அழித்துவிடும். எனவே யாராவது சிறிய இன்பத்திற்காக பேரின்பமாகிய திருவடி இன்பத்தை இழப்பார்களா என்று குமரகுருபரர் கேள்வி கேட்பது நியாயமானதாக இருக்கிறது. எனவே துறவிகள் பெரும் பேரின்பமாகிய இறைவன் திருவடி இன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறவர்கள் என்பதனால், அதை நோக்கி நடப்பவர்கள் என்பதனால் அவர்கள் இந்த உலக இன்பத்தை எல்லாம் தூக்கி எறிந்தவர்கள், ஒரு காலம் அதை விரும்பாதவர்கள் என்று சொல்கிற அந்த உயர்ந்த நோக்கை இந்த பாடலிலே வெளிப்படுத்தியிருக்கிறார். சிற்றின்பம் சில் நீரதை ஆயினும் அகுதுற்றார் மற்றின்பம் யாவையும் கைவிடுப முற்றும்தான் பேரின்பமா கடலாடுவார் வீழ்பவோ பாரின் பாழும் கும்பி இல் என்று சொல்வதை இந்த பாடலில் பார்க்க முடிகிறது.